Sun Astro TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் ஏற்கனவே பார்த்தது போல கடகம் ராசி, தனுர் ராசி, மீனம் ராசி இவர்களெல்லாம் குணரீதியாக அடிப்படை பிறப்பின் ரகசியங்கள் என்ன, எப்படிப்பட்ட நிலைகளில் இவருடைய வாழ்க்கை எந்தெந்த இடங்களில் எப்படிப்பட்ட சூழலுக்கு தகுந்தபடி இருக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு டீடைல்டு அனலைஸ் அப்படிங்கிறது ஒன்று பண்ணியிருந்தோம். அதிலே மீனராசிகளுக்காக போட்டதை பார்த்தீங்கன்னா நிறைய நேயர்கள் பார்த்து கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம். இந்த ஆதரவை நீங்கள் எப்பொழுதும் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இதில் இதனுடைய வரிசையில் இப்பொழுது நாம் மேசராசி நேயர்களை பற்றிய ஒரு சிறு அலசல் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். மேசராசி அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஏனென்றால் அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய முதல் ராசி மேசராசி. காலபுருஷ தத்துவத்தின் முதல் இடம் அதுதான். எந்த ராசிக்காரங்களை பார்த்தாலும் முதல்ல மேசத்தை பார்க்காம அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டீங்க. ஜோதிடம் படிப்பவர்களாக இருந்தாலும் ஆனாவண்ணா படிக்கிறதுக்கு எப்படி குழந்தை துவங்குமோ அது மாதிரி mesham என்பதை தொடாமல் ரிஷபத்திற்கு போக முடியாது. இப்படி இந்த மேசராசி நேயர்களாக இருக்கக்கூடிய முதன்மை பீடத்தை பிடிக்கக்கூடிய முதல் நிலைகளில் இருக்கக்கூடிய வரிசையிலேயே கூட நீங்க முதல்ல இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை பற்றி இப்போ பார்க்கிற போது இந்த மேசராசி என்பதில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் உங்களுடைய ஆட்சிநாதனாக இருக்கக்கூடிய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த செவ்வாய் கிரகத்திற்கென்று இருக்கக்கூடிய குண இயல்புகளை பற்றி பேசுகிற போது எப்பொழுதுமே உங்களுக்கு நீங்கள் எப்பொழுதும் இந்த மிலிட்ரிக்காரன் பார்த்தீங்கன்னா விசில் அடிச்சா எஞ்சி ஓடுறான் பார்த்தீங்களா, என்ன அர்த்தம்? ஏற்கனவே ரெடியாக இருக்கிறாங்க, படார்னு நெஞ்சு ஒரு இடத்துக்கு நகர தெரிகின்றது, ஓட தெரிகின்றது, எதையும் ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பான்மைகளோடு நகர தெரிகிறது என்பதுதான் இந்த ராசியோட உண்மையான தாத்பரியம். அப்ப எப்படி எடுத்துக்கலாம்? வேகமானவர்கள், விவேகமானவர்கள், எதையும் சாதிக்கக்கூடிய இடத்தில் நிற்கக்கூடியவர்கள், எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் பெற்றவர்கள், எந்த சூழலுக்கும் தங்களை தயார்படுத்திக் கொள்ள தெரிந்தவர்கள், வறுமையாக இருந்தாலும் ஏழ்மையாக இருந்தாலும் வசதியாக இருந்தாலும் எப்படிப்பட்ட இடங்களிலும் இவர்களை பொறுத்தளவு தன்னிலை தாளாத ஒரு நேர்கோட்டு வாழ்க்கையை கடத்தி செல்லுவதற்கு தேவைப்படுகின்ற மன இயல்புகள் எல்லாம் இந்த மேசராசிக்காரங்கிட்ட இருக்கிறத பார்க்கலாம். இந்த ராசியை பார்க்கிற போது ஒரு பக்கம் நீங்க சொல்ற மாதிரி தலைமையா இருக்கணும், நான் முதல்ல நிற்கணும், நான் எதையும் இப்படித்தான் செய்வேன் அப்படிங்கிறது. இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விளையாட்டு போட்டியில கலந்துக்கக்கூடியவங்க, ஒரு வீட்டில் முதல் பிள்ளையாக பிறக்கக்கூடியவங்க, இன்னும் சொல்ல போகிறோம் ஒரு வீட்டை வழி நடத்தக்கூடியவங்க, ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்தக்கூடியவங்க, ஒரு தாளாளர் மேளராக இருக்கக்கூடியவங்க, உடல் பலம் மட்டுமல்ல, உற்சாகம் மட்டுமல்ல, கூடவே சற்று அறிவை பயன்படுத்தி, அதுதான் நான் முதல்ல சொன்னேன், வீரமும் விவேகமும் இணைந்திருப்பவன் தான் முழு மனிதன் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுக்கு தகுந்தபடி இருக்கக்கூடியதெல்லாம் இந்த மேசராசிக்காரங்க.
இவங்களுக்கு பக்கத்திலேயே வந்து மீனராசி இருக்கிற காரணத்தினால குரு பகவானுடைய அருளாசிகள் எப்பொழுதும் இவங்களுக்கு பக்கத்துல இருக்கும். அப்போ ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்துல படிக்குதுன்னு எடுத்துக்கோமே, அந்த குழந்தைக்கு டீச்சர்ஸோட சப்போர்ட் கிடைக்கும், வாத்தியார்கள் சப்போர்ட் கிடைக்கும். இன்னும் சொல்ல போகிறோம்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், முன்னோர்கள், தாத்தா பாட்டி இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் பிடிச்ச குழந்தைகளாக இந்த மேசராசி குழந்தைங்க நடந்துக்குவாங்க. என்ன காரணம்னு கேட்டா, எந்த சூட்சுமத்தை சொல்லி கொடுத்தாலும் பக்குன்னு பிடிச்சு கொள்ளக்கூடிய திறமை இந்த பிள்ளைகிட்ட இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த மேசராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீங்க பிறக்கின்ற இடத்துல ஒரு நீரோடை செல்லுவதை பார்க்கலாம், ஒரு நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நிகழ்வு, ஒரு தொழிற்சாலை, ஏதாவது ஒரு அமைப்பெல்லாம் இருக்கக்கூடியதை பார்க்கலாம். இப்படி ஒரு வீடு அந்த அந்த ஊருன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய இடம் பிரதான இடமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஊர்லேயே பார்த்தீங்கன்னா மையப்பகுதியோ பிரதான இடம், நீங்கள் தான் அந்த இடத்தின் முக்கியமான, அந்த ஊர்ல முக்கியமான இடத்துல குடியிருக்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உதாரணத்துக்கு சென்னைன்னு எடுத்துக்கிட்டா மேசராசிக்காரங்க நல்லா வசதியானவங்க பார்த்தீங்கன்னா அண்ணா நகர்ல வீடு வாங்க போறேன், இல்லை நான் நுங்கம்பாக்கத்தில் இருக்க போறேன், போயாஸ் கார்டன்ல வீடு வாங்க போறேன் இப்படின்னு ஆசைப்படுகிற தாத்பரியங்கள் வரும். இதே மற்ற ராசிக்காரர்களுக்கும் பணம் இருக்கும், இல்லாமல் இல்லை. இவங்க எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு நல்ல பங்களா கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா இந்த மேசராசிக்காரங்களுக்கு தான் பிரதானமான இடங்களில், முக்கிய மனிதர்கள் வாழுகின்ற இடங்களில் முக்கிய மனிதனாக நானும் இருக்கணுங்கிற மாதிரியான எண்ண ஓட்டத்தோட உங்களுடைய வெளிப்புற தோற்றத்தை, காட்சிகளை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறதுல நீங்க நம்பர் ஒன்னா இருப்பீங்க. இந்த மேசராசிக்காரங்களுக்கு தான் இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா யாரை எந்த இடத்துல வச்சா இந்த வேலை ஒழுங்கா நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். ஒரு 100 பேரை கையில கொடுத்தாலும் உங்களால அவங்கள வழி நடத்த தெரியும். ஒரே ஒருத்தரை கையில கொடுத்தாலும் சாமர்த்தியமா அந்த 100 பேரையும் கட்டுப்படுத்துகின்ற எண்ணங்களோடு கூடிய நடவடிக்கைகளுக்கு தகுந்த உழைப்பாற்றலோடு நீங்கள் நகர தெரியும். அப்ப இந்த மேசராசிக்காரங்களை பொறுத்தளவு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கல்வி இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த கல்வியை விட அவங்களோட மன உறுதி நிறைய இடங்கள்ல அவங்களுக்கு பயனளிக்கும். இப்போ படித்தவங்க பூரா பயப்படாமல் வேலை செய்கிறாங்களா? என்னால் இந்த ஃபைலில் கையெழுத்து போட முடியாது, நீங்கள்லாம் போட்டு முடிங்க அப்புறம் போடுறேன், இப்படி நிறைய இடங்கள்ல ஃபைல் தேங்கி போய் நிற்கிறத பார்க்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் முண்டி மோதி போராடுகின்ற அரசாங்கத்திலே இது நிறைய நடக்கிற கூத்துக்கள்லாம் உண்டு. ஆக அப்படிப்பட்ட இடங்களில் இந்த மேசராசி நேயர்கள் இருப்பார்களே ஆனால் துணிச்சலாக கரெக்டா வரி வரியா படிச்சு பார்த்துட்டு கனகச்சிதமா செயல்படக்கூடிய அறிவு, திறமை, வீரம், ஆற்றல் இதெல்லாம் இந்த உலகத்திற்கு தேவைப்படுகின்ற சிந்தனைகளுக்கோடு அவங்க வேலை செய்வாங்க. அப்ப இந்த மேசராசிக்காரங்களை பொறுத்தளவு லவ்வபிளா இருப்பாங்களான்னு கேட்டா ஆமாம், ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா உடனடியா லவ்ல மயங்குவாங்க.
எந்த ஒரு இடத்துலையும் ஆணாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நட்பு கொண்டாடுவதிலும் அவர்களை கவனிப்பதிலும் அவர்களோடு இணைந்து செயலாற்றுவதிலும் உடனடியாக களத்துல குதிக்கக்கூடியவங்க மேசராசிக்காரங்க. ஆனால் ஒரு குறை என்னன்னு கேட்டா, உடனடியாக அந்த குறைகளை தெரிந்து கொண்டு அவர்களை விலக்கி வைப்பதிலும் இவர்கள் தான் முதல்ல நிற்பாங்க. அப்ப இது என்ன கண்ணோட்டம்னு பார்த்தீங்கன்னா, அன்புக்கு கட்டுப்படுகின்ற குணம் உண்டு, வீரம் இருந்தாலும் அன்புக்கு கட்டுப்படுகின்ற குணம் உண்டு. ஆனால் குறைகளை கண்டுபிடிக்க தெரிந்த காரணத்தால் அந்த இடத்துல அவங்கள சேர்த்துக்க முடியாம தடுமாற்றங்கள் ஏற்படும். நிறைய பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவி குடும்ப உறவுகள் என்று சொல்லக்கூடியதே கனகச்சிதமா இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் கணவன் மனைவியை குறை கூறுவதும் மனைவி கணவனை குறை கூறுவதுமான இயல்பா ஒரு ஓட்டம் கூடவே இருந்துகிட்டே இருக்கிறத பார்க்கலாம். காலபுருஷனுக்கு 7ஆம் வீடாக இருக்கக்கூடியது சுக்கிரனுடைய வீடு. இந்த சுக்கிர பகவான் காதல், இன்பம், இப்படிப்பட்ட அயன சயன புகழ் போக பாக்கியத்திற்கெல்லாம் ஒட்டுமொத்த குத்தகை எடுத்திருக்கக்கூடிய ஒரு கிரகம். அவரே இந்த ஜாதகத்திற்கு காலபுருஷனுக்கு 7ஆம் பாவாதிபதியாக இருந்து அவர்தான் களத்திராதிபதியாக இருக்கிற காரணத்தினால குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு சின்ன நெருடல் இருந்து கொண்டே இருக்கும். இன்னும் சொல்ல போனால் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த காதல், அன்பு, பண்புக்கு அடிமையாக போகிறதும் இந்த வீரர்களாக இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்க தான். எந்த தொழில் செய்தாலும் இவங்களை பொறுத்தளவு ரொம்ப சிறப்பா செய்யக்கூடியவங்க, விடாப்பிடியாக இருந்து அந்த தொழிலை காப்பாற்றி கொண்டு போறவங்க. ஒரு தொழிலை ஆரம்பிச்சிட்டோம், சரியா வரல சார், 10 வருஷமா நட்டத்துல போய்கிட்டு இருக்கு சார், ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு சார், இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ள இல்ல 5 வருஷத்துக்குள்ளேயாவது தொழிலை நான் காப்பாத்துவேன் இப்படின்னு சொல்றதுக்கு எந்த ஆம்பளைக்கு எந்த பெண்ணுக்கு தைரியம் உண்டு இந்த உலகத்துல? ஒரு வருஷம் தொழில் நல்லா வரல, ஐயோ இது நம்பக்கூடாது, இனிமே இதுல பின்னாடி போகக்கூடாது, இப்படி விட்டுட்டு ஓடுறவங்க தான் அநேகம் பேர் அநேகமான இடத்துல இருக்கிறோம். அதையெல்லாம் மீறி இந்த மேசத்தில் பிறந்தவர்களால் தான் இப்படிப்பட்ட தன்மையோடு ஒரு தொழிலை பண்ண முடியும். மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனி நடத்துறவங்க, ஒரு 2000 5000 பேருக்கு வேலை கொடுக்கறவங்க, அதுல என்ன நடந்தாலும் தொழிலாளர்கள் போராட்டமாக இருந்தாலும் சரி, தொழில் தோற்று கொண்டிருந்தாலும் சரி, மிகப்பெரிய அதலபாதத்துக்கு சென்றாலும் சரி, எப்படியாவது இதை விடவே மாட்டேன், தூக்கி நிறுத்துவேன், காப்பாற்றுவேன், இந்த குடும்பத்தில் இந்த வேலை செய்யறவங்க குடும்பத்தை காப்பாற்றுவேன் இப்படின்னு ஒரு வீரமான முக்கிய பொறுப்புகளை சுமக்கக்கூடிய இடத்தில் இந்த மேசராசி நண்பர்கள் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதே போல பிள்ளைகளை பெற்று வளர்ப்பதில் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்க ரொம்ப சூப்பரா இருப்பாங்க. 5ஆம் பாவாதிபதி காலபுருஷனுக்கும் 5ஆம் பாவாதிபதியாக வருகிற காரணத்தால் பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும், குறிப்பாக இந்த மேசராசி தாய்க்கும் தந்தைக்கும் அந்த குழந்தை என்பது அவ்வளவு ஒரு அந்யோன்யமான குழந்தையாக இருக்கிறத பார்க்கலாம். இந்த மேசத்தில் பிறந்தவர்கள் தான் இந்த உலகத்திற்கு நல்ல பிள்ளைகளை இன்ட்ரடியூஸ் செய்யக்கூடியவங்க, அந்த கர்மாவை வாங்கி வந்த நபர்கள் என்று கூட நாம் ஒத்துக்கொள்ள முடியும். இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் தான் ஆத்ம ஞானிகளாக வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த உலகத்துல பெயர் புகழ் பெறக்கூடிய நல்ல பெயர் பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. உயரிய பதவிகளை அலங்கரிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. உன்னதமான கருத்துக்களை சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த உலகத்தை வழி நடத்தக்கூடிய பிள்ளைகளை பெற்றுக் கொடுக்கின்ற அற்புதங்களும் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு சொந்தம். ஆகையினால் கண்டிப்பாக மேசத்தில் பிறந்தவர்கள் கூட ஒரு புள்ள கூட பெற்றுக்கலாம், தப்பு இல்லை.
இல்லைன்னு சொல்ல போகணும்னா தொழில்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா போராட்டங்கள் இருக்கும். ஏனென்றால் காலபுருஷனுக்கு 10ஆம் பாவாதிபதி சனீஸ்வர பகவானாக இருந்து கண்டிப்பாக இந்த சனியும் செவ்வாயும் பக்கத்தில் இருந்தால் ஒரு ஃபேக்டரி நடத்துறது, ஒரு ரசாயன தொழிற்சாலை வச்சுக்கிறது, தீப்பிடிக்கிற இந்த பட்டாசு தொழிற்சாலை, தீப்பெட்டி தொழிற்சாலை, எரிகின்ற பொருள் சம்பந்தப்பட்டது, பெட்ரோல் பங்கு, கேஸு, இது சம்பந்தப்பட்ட தொழில்களெல்லாம் உங்களுக்கு எளிதாக வந்து கிடைக்கும். ஆனால் அதில் எப்பொழுதும் ஒரு போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த போராட்டத்தின் ஊடாக நீங்கள் ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருப்பீர்கள். இதெல்லாம் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு சகஜமா நடக்கும். அதிலேயும் குறிப்பாக 11ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவனே சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கிரகமாக இருப்பார். அப்படி இருக்கிறதுனால இந்த சனீஸ்வர பகவானுடைய தொல்லைகள், இந்த சனீஸ்வர பகவானுடைய கூட்டத்தை பெருக்கிக் கொள்ளுகின்ற வாய்ப்புகள். இன்னும் சொல்லப்போனா மேசத்துல பிறந்தவங்க தான் 1000 பேர் நிற்க வேண்டிய இடத்துல 5000 பேரை திரட்டி காட்டக்கூடிய சக்தி படைத்தவர்கள். இப்படிப்பட்டவர்கள் அரசியலுக்கு வருகின்ற போதுதான் பெரும் கூட்டத்தை சேர்த்து காட்டக்கூடிய அந்த ஒரு தத்துவத்தை கையில வச்சிட்டு இருக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. இந்த மேசத்தில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேரை நீங்க வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறத பார்க்கலாம். இந்த மேசத்தில் பிறந்தவர்கள் தான் பெரிய பெரிய ஞானிகளாக, உடலடக்கத்தை பெற்றவர்களாக இருப்பாங்க, ஆத்மடக்கம் பெற்றவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு பெரிய படை பட்டாளமே அவங்க பின்னாடிக்கு போகிறத நம்ம பார்க்கலாம். அப்ப மறைமுகமாக இந்த மேசத்தில் பிறந்தவர்கள் வீரர்கள் மட்டுமல்ல, விவேகத்தை இந்த உலகத்திற்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். நிறைய பேர் இவர்களை விரும்பக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. என்ன ஒன்னே ஒண்ணு, இந்த மேசத்துல பிறந்தவங்க வீட்டுல டீச்சர்ஸ் கண்டிப்பா யாராவது இருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு அட்வொகேட்டுக்கு படிச்சவங்க, டீச்சர் அல்லது அட்வொகேட்டுக்கு படிச்சவங்க, அல்லது ஒரு அரசியல் அல்லது ஒரு அரசாங்க உத்தியோகத்திலிருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க, இப்படி ஏதாவது ஒன்று இருக்கிறத நீங்கள் பார்க்கும்படியாக இருக்கும். இந்த மேசத்துல பிறந்த பெண்களுக்கு கொஞ்சம் குடும்பம் நடத்த தெரியாதுங்கிற குறைகள் கொஞ்சம் வரத்தான் செய்யும். ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் அங்க இருக்கிறதுனால யாருக்கு என்ன தேவைங்கிறது தெரியாம தன்னை மட்டுமே கவனித்துக் கொள்ளுகின்ற நிலைகள் இருக்கக்கூடிய பெண்கள் குடும்பத்தில் இருந்தால் அது கொஞ்சம் சிறப்பில்லை அப்படிங்கிறதெல்லாம் இதுல உண்டு. இது மேசத்துல பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொருந்தும். அதிலும் குறிப்பாக சொல்ல போகணும்னா கொஞ்சம் சோம்பேறித்தனங்கள் எல்லாம் வந்துடும். இன்னும் சொல்ல போனா மேசத்தில் பிறந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல வழக்காடக்கூடியவர்கள், நல்ல வார்த்தை பிரயோகங்கள் இருக்கக்கூடியவர்கள், பெரிய ப்ரொஃபசர்ஸ், விஞ்ஞானிகள், கண்டுபிடிப்புக்கு செல்லக்கூடியவர்கள். இப்படி இருக்கக்கூடிய காட்சிகளை கூட அந்த மேசத்தில் பிறந்தவர்களிடத்தில் நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் வீட்டுக்குள் மேசராசியில் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த குழந்தைய விவேகத்தோடு வளர்ப்பது என்பது உங்களுடைய கடமை. வீரத்தை ஊட்டி வளர்க்க வேண்டி என்பது உங்களுடைய பொறுப்பு என்பதை உணர்ந்து கொண்டு வளர்க்க கற்றுக்கொண்டால் அந்த பிள்ளை இந்த உலகத்தில் சாதிக்கும், ஏதோ ஒன்றை இந்த உலகத்திற்கு அர்ப்பணிக்கும், அல்லது அது பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளின் மூலமாக இந்த உலகம் உருப்படும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த மேசத்தில் பிறந்தவர்கள் மிக அற்புதமான சில பிரமாதமான இடங்களிலிருந்து வாழக்கூடிய வாய்ப்புகளும் இந்த உலகத்திற்கு பயன்படக்கூடியவர்களாக வருவாங்க.
இப்படி பல கண்ணோட்டங்கள்ல அந்த மேசராசிக்காரங்களை பார்க்கிற போது இவங்களுக்கு வீடு கட்டி குடியேறணும், பெரிய வீட்டுக்குள்ள இருந்து தூங்கணும் இப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கிறது இல்லை. ஏதோ இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இப்ப என்ன மோச்சு இப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்ப்பாங்க. அதே நேரத்தில் முக்கிய இடத்தில் இருக்கணும். இப்ப நிறைய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு வீடு வச்சிருப்பாங்க, முக்கியமான இடத்துல வீடு வச்சிருப்பாங்க. அந்த வீட்டுல ஒன்றும் பெரிய அலங்காரங்கள் இருக்காது, சாதாரணமாக அந்த வீடு இருக்கிறத பார்க்கலாம். இப்படிப்பட்டவர்கள் அந்த மேசராசிக்காரங்க அந்த மாதிரி இடங்கள்ல குடியிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக இந்த மேசராசியில் பிறந்தவர்களுக்கு ஜீவராசிகளின் மேல பெரிய விருப்புக்கள் இருக்கிறது இல்லை. ஒரு ஆடு வளர்க்கலாம், மாடு வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம், நாய் வளர்க்கலாம்னா ஏதோ வந்து சொல்றாங்களேன்னு செய்வாங்களே தவிர அதை ரெகுலரா அதை வந்து பின்பற்றுறது, அதை கவனிக்கிறது அப்படிங்கிறது இந்த மேசராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான வேலை. அதை பெரும்பாலும் விரும்புறது இல்லை. இந்த மேசராசியில பிறந்தவங்க தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சட்ட நுணுக்க வல்லுநர் சம்பந்தப்பட்ட துறைக்கு செல்லக்கூடியவர்கள், சிறந்த போலீஸ் அதிகாரிகள், சிறந்த இராணுவ வீரர்கள், சிறந்த விஞ்ஞானிகள், இந்த பூமியை நோண்டி பார்க்கக்கூடியவர்கள், இந்த பூமிக்கு மேல 5000 கிலோமீட்டருக்கு மேல என்ன இருக்குன்னு தேடி செல்லக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட இந்த பிரபஞ்ச ஆராய்ச்சிக்கு சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் கூட இந்த மேஷத்தில் பிறந்து இருக்கக்கூடிய காட்சிகளை நிறைய இடங்கள் காண முடியும். இப்படி இந்த மேசராசி நேயர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்திற்கு மிக தேவை. ஆகையினால்தான் இப்படிப்பட்ட பிரபஞ்ச சக்தியை அறிந்து கொள்ள தெரிந்திருக்கக்கூடிய இந்த நபர்கள் மேசராசியில் பிறப்பார்கள். அதனாலதான் அவங்க mesham என்று சொல்லக்கூடிய முதலிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அற்புதத்திற்கு சம்பந்தப்பட்டவங்களாக இருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த மேசராசி, இந்த மேசராசியில பிறந்தவங்க இந்த உலகத்திற்கு பயன்படக்கூடியவர்கள், உத்தமர்களாக இருக்கக்கூடியவர்கள். இவருடைய அருளோடு உலகம் நல்லா இருக்கும். நேர்களே, மீண்டும் இதே போல அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு ராசியை பற்றி ஆலோசி பார்ப்போம். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.